வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே, நீயா உன்னை தரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மோத மோத ராத்திரையும் முகருக்க வரவாடு பாடி ஒத்த புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளி. என்ன அங்க போய் எடுக்கிறாங்க, இங்க எல்லாம் ஏன் அடிக்கிறாங்க? மோன முடிச்சு போட்ட பின்னால பொண்டாட்டி முற போயிடாது, அடி மோன போயிடாது, முக்காடு போட்ட போயிடாது. புரியுதாடி? வழக்க நச்சு முடிச்ச பின்னால படிப்பைய கேட்க போயிடாது, அது மாறக்கூடாது, முக்காடு மோன போயிடாது. பூனைக்கு தம்பா கூடி தராதிரு, அடி பூனாதான முருஜ குதறி. முதராதிரு முடிச்சு வந்து நான் தண்ணீர் முதராதிரு முடிச்சு வந்து நான் தண்ணீர் ஆடி ஒத்த புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே, ஆடி ஒத்த புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளி. என்ன அவனுக்கு தண்ணி மேல சத்தியம் செய்வேன், அதாடி ஒன்ன விட மாட்டேன், உன்னை கட்டி இணைக்காம அதாடி கட்டுப்பட மாட்டேன். குழம்புறான் 10 மாசம் புண்ணவரம் நானும் பயப்பட மாட்டேன், அடி பயப்பட மாட்டேன், பின்னாடி ஓட்டிட மாட்டேன். ஆளை கட்டு போல தான் நினைச்சேன், அடி ஓந்தரவே அணைச்சேன். யார் தொலைச்சு என்ன பத்தி ஆத்தா என்ன எங்க போய் சொல்லுவேன்? இங்க இரு, இங்க இரு. என்னம்மா தர்ம கேக்குது?
யோ இந்தயா மேல வாயா, இன்னும் இருக்கு.
ஏய், இங்க கேக் ஆளு நினைச்சுட்டு அடிக்கிறியா?
கொஞ்சம் தான் அடிச்ச, இன்னும் அடிக்கணும்.
ஏய், கேக் ஆளு நினைச்சுட்டு அடிக்கிறியான்னு கேக்குறேன்.
வாயா மேல.
நீ சரியான பொம்பளைன்டா.
பொம்பளையா இருந்தா ஏ உங்க ஆத்தா சரியா போன பொம்பளைனா மேலே கேட்டா சொல்லியா?
கீழே வந்து எங்க ஆத்தா குடுமையை பிடிச்சிடுறா. எங்க ஆத்தா என்ன கேட்கணும், ஏன் அடிச்சேன்னு ஒரு வார்த்தை கேளு.
மேடைக்கு வர சொல்லியா?
நீ கேட்கலன்னு இந்த இடத்துல படுத்து தூங்கிறியாமா? கேளு சார். வெத்தலை போட்டு முண்டுக்கிட்டே இருக்கல, என்ன முடி ஊரா நரைச்சு போச்சு.
யோ உங்க ஆத்தாக்கு செய்யணும் வச்சுட்டாங்களோ, பேசவே மாட்டேங்கிற.
யாரு எங்க ஆத்தாளுக்கா ஜீவனை வைப்பாங்க? ஊர் ஊரா எங்க ஆத்தா ஜீவனை வச்சுக்கிட்டு வந்து உட்காந்துருக்கு.
அப்படியா?
யாருன்னு நினைச்சேன்?
புது பொண்ணு மாதிரி வைக்கப்படுது எங்க ஆத்தா.
என்னையா உங்க ஆத்தா பேசவே மாட்டேங்குது?
இந்த பேச வைக்கிறேன். இந்த வர்ற.
ஒருவேளை ஊமையோ?
அது ஏன்டி என் பிள்ளைய அடிச்ச?
ஏய் பாத்தியா, தொலைச்சு எடுத்துரு.
யோ இங்க இருங்க ஆத்தா, குடிச்சா கொஞ்சம் ஆகலா?
ஆமா, யாரு ஏன் மகளில யார் இந்த நாட்டுல குடிக்காம இருக்கான்னு கேக்குறேன்.
குடிச்சா அடிப்போம்.
யாருமா குடிக்காம இருக்கா? ஆமா,
மேல வாயா.
நீ யாரு நினைச்ச?
யாரு நீ?
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் இந்திய நாட்டின் தலை சிறந்த குண்டி மகன், கூடி மகன்.
யோ குடிமகன்.
என்னை போட்டு அடிச்சேன்னா என் தகுதி அந்த சொத்துலாம் என்ன ஆகுறான்?
அடிச்சா தகுதி அந்தஸ்து.
அந்த அந்த இருக்கட்டும்.
மேல வாயா.
எனக்கு ஒரு சந்தேகமா, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்கல்ல, சில பேர் எதுக்கு இப்படி நட்டம் பண்ணிக்கிறாங்க?
என்னையா? ஆமா, ஏன் நிக்கிறாங்க?
அவளுக்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஒரு ஆளா உட்கார்றாங்க பாரு. இந்த இந்த
மேல வாயா. இருக்கவா?
நான் முதல்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இந்த தவளுக்காரன் பக்கத்திலேயே நிக்கிறியே, இந்த தவளுக்காரனுக்கு உனக்கு என்ன கனெக்ஷன்?
ஆ யோ அப்பெல்லாம் தப்பா சொல்லாதயா, அவர் எனக்கு அண்ணன்.
என்ன அண்ணனா?
ஆமா.
அண்ணன் சொல்லாதம்மா, அப்பயே ஜோலியை முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ
மோசமான பயலு.
யோ ஆ ஆ என்ன போட்டிருக்கு?
இருக்கட்டும், என்னை போட்டு இந்த அடி அடிக்கிறியே, இதுல என்ன போட்டிருக்கு, என்ன போட்டிருக்குன்னு கேட்கிறேன்.
குடி குடிய கெடுக்குன்னு போட்டிருக்கு.
குடிய குடிய கெடுக்குன்னு தானே போட்டிருக்கு, எதுல உன் புருஷனை கெடுக்குன்னு போட்டிருக்கான்னு கேட்கிறேன்.
ஆமா.
என்ன பங்காளி இல்ல ஓ போடுங்க தம்பி, இல்ல ஓ போடுங்க அண்ணே.
ஏ குடிச்சா உடம்புக்கு கெடுதியா?
எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லம்மா, எங்களுக்கெல்லாம் ஒரு பெக்கு ஏத்துனாதான் எங்களுக்கு எனர்ஜி வரும்.
ஆ அப்படியா?
ஆமா இருக்கட்டும்.
யோ ஆ
நான் யாரு?
நீதான் என் புருஷன்.
புருஷனா?
ஆமா,
ஏமா உங்க புருஷன் நீங்க சித்தப்பன் பெரியப்பன் சொல்லுவீங்க, புருஷனை புருஷன் தானே சொல்லுவீங்க. ஒழுங்கா மரியாதை சொல்ல, நான் உனக்கு என்ன வேணும்?
நீதான் என்னோட வீட்டுக்காரரு.
வீட்டுக்காரர்.
ஆமா,
நான் இந்த ஊர்ல லைன் விட வாடகை கட்டி விட்டுருக்கேன், இல்ல தெரியாம கேட்கிறேன். ஒழுங்கா மரியாதையா சொல்லு, நான் உனக்கு என்ன வேணும்?
நீதான் என்னை தொட்டு தாலி கட்டின என் புருஷன்.
ஏய் மிச்சம் நான் படுக்க ஓட்டதால கேட்டுறாங்க. ஒழுங்கா மரியாதை சொல்லு, நான் உனக்கு என்ன வேணும்?
நீதான் என் குடிகார புருஷன்.
அப்படி மரியாதை சொல்லு, அதுதான் எனக்கு மரியாதை. இருக்கட்டும், எனக்கு குடிச்சிட்டு வந்தா அறிவில்லை நினைச்சுக்கிட்டியாமா?
ஆ ஆமா, உனக்கு அறிவு இல்லையா?
யாருக்கு? எனக்கு அறிவில்லை.
அறிவு இல்ல.
அப்படியா?
ஆமா, சோதிக்கணும்.
என் அறிவை சோதிக்க வர்ற.
சோதிக்கவா?
பாத்துருமா? சரி கேளுமா.
ஒரு 4 கேள்வி கேக்குறேன், அதுக்கு கரெக்டா நீ பதில் சொல்லிட்டேனா நீ அறிவாளியா? நான் இல்லைன்னா முட்டாளு.
நானா இங்க இருமா, நான் எங்க ஊர்ல பெரிய பண்ணையார்.
ஆ பெரிய பண்ணையாரா?
பெரிய பண்ணையார். ஆமா, எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தாலும் என்கிட்ட தான் வர்றோம்.
ஆ அப்படி ஏதோ ஒரு பஞ்சாயத்து சொல்லு பாப்போம்.
2 பஞ்சாயத்து தீர்த்து வச்சோமா, அதுல ஒரு பஞ்சாயத்து சொல்லவா, பாப்பாத்தி நெல்லுக்காய போட்டுருக்கா.
என்ன பஞ்சாயத்தியா? ஆ சொல்லு. சரி.
அந்த முருகேச போயிட்டு ஆடு குடுக்க வேணாம் நிலத்தை நுழைச்சு.
ஆ ஆ என்ன பண்ணலாம்?
அவன் என்ன பண்ணிருக்கணும்? ஆட்டுக்குட்டியை புடிச்சு கட்டியிருக்கணும், இல்ல சூனு விரட்டி இருக்கணும்.
ஆ அதான் நியாயம்.
அடிச்சு காலை உடைச்சு விட்டாமா.
ஆ
அந்த முருகேசனுக்கு என்ன மாதிரி கோவக்காரன் அவன் என்ன பண்ணான்?
கோபக்காரன் என்ன பண்ணா?
வேகமா வந்து இப்ப வகுத்துல ஏறி வச்சு விட்டாமா.
வேவேமா வந்து ஐயோ மாசமால இருந்தா
கற்பம் கலைஞ்சு போச்சு. யாரு கொடுக்க முடியும்?
யாரு கொடுக்க முடியும்?
நான் தான் கொடுக்க முடியல, அந்த இவர் கொடு, நீ கொடுப்பையா? ஆமா ஆமா.
என்ன ஒண்ணு பஞ்சாயத்தை தீர்த்து வச்சு பாப்பாத்தி கூப்பிட்டேன்.
என்ன பண்ண? எப்படியா? சரி.
ஏமா உன் நல்லா தின்னுச்சுல, அந்த ஆட்டுக்குட்டியை புடிச்சு கட்டியிருக்கலாம், இல்ல சூடு விரட்டிருக்கலாம்.
ஆமா. ஆ, விரட்டி இருக்கணும்.
அடிச்சு காலை உடிச்சு விட்டேன்.
ஆ ஆ, வைத்தியம் பார்த்து சரி.
6 மாசம் சரி அந்த ஆட்டுக்குட்டிக்கு வைத்தியம் பார்த்து முருகேசன் வீட்டுல விட்டுருன்னு சொன்னேன். அவனை கூப்பிட்டேன்.
சூப்பரியா?
ஏப்பா உன்னால அந்த பிள்ளைக்கு 6 மாசம் கர்ப்பம் கலைஞ்சு வச்சு அந்த பிள்ளைய உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் 6 மாசம் ஆக்கி விடுறது ஓம் பருப்புன்னு சொன்னேன் நான்.
ஆ, கூட்டிட்டு போய் அட பாவி, இதெல்லாம் ஒரு இதா? இது பஞ்சாயத்து பெரிய பண்ணையாரா அவரு?
அதானம்மா தீர்ப்பு,
ஆமா. யோ இப்படி பேசுறேட.
அதானம்மா கரெக்டா தானே.
டேய் குடியாரப்பல, டெய்லி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து இந்த புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறியடா. அக்கம் பக்கத்துல மனுஷன் பக்கம் இருக்க முடியுதாடா?
ஆமா.
அதுவும் இந்த புள்ள முழுகாம இருக்க புள்ளைய போட்டு 3 மாசம் முழுகாம இருக்க புள்ள போட்டு இந்த அடி அடிக்கிறியடா.
அடிச்சு
என்ன ஏன் முன்னாடி மாசமா இருக்காளா?
உனக்கு தெரியாதா? அப்பனா
என்ன ஏன் முன்னாடி மாசமா இருக்காது எனக்கே தெரியாது. எவன் பண்ண வந்து மாசமா? ஏய் என்ன நடக்குது இங்க?
உனக்கு தெரியாதயா?
என்ன
நான் 3 மாசம்யா.
அது எனக்கு தெரியாம இன்னும் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யோ, அவர் பொண்டாட்டி என் ஃப்ரெண்டு, அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்படி தப்பா நினைக்கிற பொண்டாட்டிய.
சரி சரி
டெய்லி குடிச்சிட்டு வந்தானா அப்புறம் என்னன்னு தெரியும் கேட்டேன்.
ஆமா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ,
என்னம்மா கேள்வி கேட்கறேன்னு சொன்னீங்க?
ஒரு 4 கேள்வி கேக்குற, அதுக்கு பதில் சொல்லியா?
கேளுமா கேளுமா கேளு சொல்றேன்.
கேட்கவா? எம்பெருமான் முருகன் இருக்காருல்ல, அவர் ஏன் பழனி மலையில கோவணத்தோட நிக்கிறாரு?
எம்பெருமான் முருகன் பழனி மலையில எதுக்கு கோமணத்தோட நிக்கிறார்?
ஆமா.
அந்த காலத்தை எது சட்டி?
இருந்து சரி.
உண்மைதானமா சொல்றேன். இந்த காலத்துல இருந்திருந்தா தவளுக்கார பயல மாதிரி சுடர்மணி சட்டியை போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ஆ சரி. அவங்க அண்ணன் பிள்ளையார் இருக்காருல்ல?
பிள்ளையா?
ஆமா.
சரி,
அவர் ஏன் எலிமையில உட்கார்ந்துருக்காரு?
பிள்ளையாருக்கு எலி மேல உட்காந்துருக்க.
ஆமா.
பிள்ளையார் எந்திரிச்சா எலி ஓடி போயிருமா, அதனால பற்ற ஓட்டு உட்காந்துருக்கார்.
சரியா? இந்த பெண்கள் இருக்காங்கல்ல, சோப்பு போட்டு குளிச்சா நல்லதா, ஷாம்பு போட்டு குளிச்சா நல்லதா?
பெண்கள் எந்த மதத்தை போட்டு குளிச்சா உனக்கு என்னன்னு கேக்குறேன். ஒழுங்க ஒழுங்கு தாப்பா போட்டு குளிங்கம்மா.
சரி. இந்த செக்கப்புக்கும் பிக்கப்புக்கும் என்ன வித்தியாசம்?
சரி, சரியான கேள்வி.
ஆ, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
நமக்கு முடியலன்னா எங்க போவோம்? ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஆ
நாங்க எங்க மாதிரி பங்காளிலாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ஆ, என்ன பண்ணுவீங்க?
உள்ள போனோம்னா டாக்டர் இருக்காரான்னு பார்க்க மாட்டோம்.
சரி.
உள்ள போனோம்னா அழகான நர்ஸு பிள்ளை இருக்கான்னு தான் பார்ப்போம்.
ஓ சரி
அப்படித்தானே இருக்குது இப்ப கதை. ஆமா, அந்த நர்ஸு பிள்ளை என் கையை பிடிச்சு பார்த்தா அதுக்கு பேர் செக்கப்.
சரி. செக்கப்.
அதே நர்ஸு கையை பிடிச்சிட்டு சந்து பக்கம் போயிட்டு வச்சுக்கவே அதுக்கு பேர் தான் பிக்கப்.
ஆ, யோ பரவாயில்லையா, அறிவாதாயா பேசுறேன்.
சரி, இத்தனை கேள்வி நீ கேட்டியல்ல, நானும் 2 கேள்வி வச்சிருக்கேன்.
ஆ சரி. 2 கேள்வி.
ஆமா, கேட்கட்டா?
சரி கேளு.
2 கேள்வி இல்லம்மா, 2-3 கேள்வி வச்சிருக்கேன்.
ஆ, 2 3 2 3 5 5 கேள்வி வச்சிருக்க.
ஆமா, பாத்துருவோமா?
ஆ, வடக்கு ஒரு நாய் போகுது, தெற்க ஒரு நாய் போகுது.
வடக்க ஒரு நாய் போகுது, தெற்க ஒரு நாய் போகுது, வால் எந்த பக்கம் இருக்கு?
வடக்கு போற நாய்க்கு தெற்கு இருக்கும், தெற்கு போற நாய்க்கு வடக்கு இருக்கும்.
போங்க போங்க. வால் குண்டி பக்கம்ல இருக்கும்.
யோ சரி, ரெண்டாவது கேள்வி கேள்வியா? கரெக்டா சொல்லிடுவேன்.
ஏறு ஓட்டுற இழுச்சா பையில இருந்தா மாடு மச்சான்னு சொல்லும்.
கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொண்டு அங்க ரெண்டு சொல்லியா?
அதை ஒழுங்கு தெளிவா சொல்லுமா. சரி இருக்கட்டும்.
ஆ,
மொட்டை அடிச்சுட்டு கண்ணாடியில பார்த்தா என்னமா தெரியும்?
யோ மொட்டைதாயா தெரியும்.
ஒரு மஜரும் தெரியாது.
அதான் அடிச்சு விட்டாங்க இல்ல மொட்டை. அப்புறம் எப்படி தெரியும்?
சரி சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு பேர் இருந்திருக்காங்க.
சரி.
ஒருத்தன் பேரு நீ லூஸ் கதைக்கு, இன்னொருத்தன் பேரு நான் லூஸ்.
சரி. ஆ.
அன்னைக்குன்னு பார்த்து நீ லூஸ் ஊருக்கு போயிட்டான்.
அன்னைக்குன்னு பார்த்து சரி.
அப்ப வீட்டுல இருந்தது யாரா இருக்கும்?
நான் லூசு.
ஒத்துக்கிட்டா சரி.
ஐயோ,
எங்கள்கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாதுமா.
ஆ, ரொம்ப தெளிவா இருப்பிய.
எவ்வளவு குடிச்சாலும் தெளிவா இருப்பேன். ஒரு குடும்பத்துல சண்டை போட்டா நல்லா சிரிப்பிய.
சிரிப்பு.
ஆமா இருக்கட்டும். நாங்க எப்படி காதல் கதையை சொல்லிடுவோமா? எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம் அதை சொல்லி காட்டணும். தானா தன தானா தானா தன தானா.
தானானா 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 தன தானானா தானானா தானானா.
உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசுர ஒண்ணு நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசுர ஒண்ணு நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு
புளிய பிஞ்சு பறிச்சு எனக்கு உப்பு வச்சு கொடுத்து ஊமச்சி கூட்ட உடைச்சு போட்டு காலில கட்டி விட்டு. புளிய பிஞ்சு பறிச்சு எனக்கு உப்பு வச்சு கொடுத்து ஊமச்சி கூட்ட உடைச்சு போட்டு காலில கட்டி விட்டு. கண்ணாடி பாப்பாத்திய நூலில கட்டி தந்து, கண்ணாடி பாப்பாத்திய நூலில கட்டி தந்து எனக்கு மண்ணான குழம்பு சோறு ஆக்க கத்து தந்த. நடந்த கதை எல்லாம் பொய்யா போகுமா? நீ காதல் மட்டும் மெய்யா இல்லேனாகுமா? நடந்த கதை.
ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. கூட்டமாக சேர்ந்து நாம மீன் முடிச்சதோ, கூட்டமாக சேர்ந்து நாம மீன் முடிச்சதோ, கையில கெடுத்து மீன் குத்துனுச்சுன்னு கதறி அழுததோ. உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா?
என் உசுர ஒண்ணு நானும் மறக்க முடியுமா உன்னை பிரிஞ்சு.
காஞ்ச விறகு இறகு பொறுக்கி கூடையோடு வருவேன். நீ ஈச்ச பழம்பு காரக்காயும் பறிச்சுமே தருவேன். காஞ்ச விறகு இறகு பொறுக்கி கூடையோடு வருவேன். நீ ஈச்ச பழம்பு காரக்காயும் பறிச்சுமே தருவேன். உசர இலையில் பீப்பி செஞ்சு ஊதி ஆடுவேன். உசர இலையில் பீப்பி செஞ்சு ஊதி ஆடுவேன். நாம கண்ணாமூச்சி ஆடும் போது இடுப்பு கிள்ளுவேன். நடந்ததெல்லாம் நாம மறந்து வாழுவோம். இனி
நடப்பதையே நாம நினைச்சு வாழுவோம். நடந்ததெல்லாம் தானடா தன தானடா தானடா தன தானடா.